இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. தனி வீடு, ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். கார் நிப்பாட்டணும்னா வெளியே நிப்பாட்டிக்கலாம். மூணு பாத்ரூம் வந்துடும். ரெண்டு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட்டோடு வந்துடும் வீடு. ஒத்தி அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சம். வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது வீடு. தனி வீடு. இடம் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பனங்காடியில் வரும். மதுரை பனங்காடி தபால் தந்தி நகருக்கு பக்கத்தில் இருக்குது. வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும்னா கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து ரெண்டு பர்சன்டேஜ் வாங்குவோம்.